Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் திருவண்ணாமலை மாவட்டம் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்வு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணிகளை டிஆர்பி தேர்வு தவிர வேறு எந்த தேர்வுக்கும் தேர்வு மையம் அளிக்கவில்லை என சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியரிடம் அறிக்கை கூறுதல் தொடர்பாக செய்தி இது. இது வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ஏழாம் தேதி வந்து எக்ஸாம் அப்படின்றதுக்கான ஒரு தகவல் தான். ஏன்னா எக்ஸாம் வந்து நம்ம மாற்றி வரும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்க ஒரு கால சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிறைய மழைகள் வந்து அதிகமாக வந்து பேஞ்சிட்டு இருக்கனால அதோட சூழ்நிலைகள் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகும் அப்படின்ற எல்லாத்தோட ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு செய்தி தான். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி அன்று நடைபெறும் உள்ள ஆசிரியர் தேர்வு தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்ட அதே தேதியில் நடைபெறும் டிஎன்பிஎஸ்சி தேர்வு மையங்கள் செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஆர்பிக்கு வந்து ஒதுக்கி இருக்காங்க. அதில் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து செயல்படக்கூடாதுன்னு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஆசிரியர் தேர்வு டிஆர்பி தேர்வு மையங்கள் செயல்படும் பள்ளிகள் ஏழு ஒன்று அன்றே நடைபெறும் டிஎன்பிஎஸ்சி மற்றும் வேறு எந்த தேர்வுக்கு மையமாக செயல்படவில்லை என்றும் அறிவிக்கை அறிக்கையினை இன்று பிற்பகல் நாலு மணிக்குள் இவ்வலுவலகத்தில் ஆ ஏ என்ற மின்னஞ்சல் மு முகவரியான ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அனுப்பணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து பள்ளி தலைமை ஆசிரியருக்கான ஒரு செய்தி. சரிங்களா? ஸோ இதில் வந்து முழுதாக நம்ம என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னா ஏழாம் தேதி ஏழாம் தேதி வந்து நம்மளுக்கு எக்ஸாம் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன். அந்த டைமில் வந்து வேறு எந்த எக்ஸாம் வந்து அந்த சென்டரில் வந்து வச்சாங்கன்னா அதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. டிஆர்பி வந்து அந்த ஒரு மையமாக எக்ஸாம் சென்டராக வந்து செலக்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் தான் இது. இப்போ நம்மளுக்கு கன்ஃபார்மாக ஏழாம் தேதி எக்ஸாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கன்ஃபர்மேஷனுக்கான ஒரு இது ஒரு செய்தி தான். இதில் ஒரு ஏதாவது மாற்றம் இருக்குமா அப்படின்றது வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்த இதுதான் நம்மளுக்கு என்னன்றது தெரியும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.